அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த வல்ல ரஹ்மானுடைய வற்றாக்கருணை நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மாவை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த உலகத்திலே ஏராளமான மதங்கள், கொள்கைகள் இருக்கின்றது. ஆனால் மற்ற எல்லா மதங்களையும் விட, கொள்கைகளை விட இந்த இஸ்லாமிய மார்க்கம் வளர்ந்து கொண்டே செல்வதற்கான முக்கியமான காரணம் என்ன? அதுல ஒரு காரணம் நமக்கெல்லாம் தெரிஞ்சதுதான். QURAN அல்லாஹ் சொல்றான், வல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வ தீனில் ஹக்கி லியுஹிரஹு அலா தீனி குல்லி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். அவன் தனது தூதரை அனுப்பினான் நேர்வழியை கொண்டும் சத்திய மார்க்கத்தை கொண்டும். எதற்காக என்றால் மற்ற எல்லா மதங்கள் கொள்கைகளை விட இஸ்லாமிய மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் அனுப்பியிருக்கின்றான். அந்த இறை மறுப்பார்கள் மறுப்பாளர்கள் வெறுத்தாலும் சரி என்று அல்லாஹ் சொல்றான். அப்ப அல்லாஹ்வுடைய நாட்டம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட நாம சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் வெறும் கொள்கையினால மட்டும் ISLAM வளர்ந்து கொண்டு போகவில்லை. போதனைகள், அறிவுரைகள் இதையெல்லாம் தாண்டி முக்கியமான ஒரு காரணம் ISLAM வளர்றதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால் அறிவுபூர்வமான சித்தாந்தங்கள், தர்க்க ரீதியான வாதங்கள் அதையெல்லாம் வைக்கப்படக்கூடிய நேரத்துல உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மதங்களும் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்றால், ஆன்மீகம் என்று வந்துவிட்டால் அதுல நீங்க அறிவு செலுத்தக்கூடாது. ஆனால் மற்ற மற்ற விஷயங்கள் எதுவா இருந்தாலும் இது கரெக்டா தப்பான்னு பார்த்தாலும் கடவுள்னு சொல்றோமா, அது கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, வேற எந்த மதமாக இருந்தாலும் சரி, எல்லாமே போதனைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு நீங்கள் நடக்க வேண்டும் அப்படின்றத சொல்லுவாங்க. அதனால தான் இறை மறுப்பாளர்கள் என்ன சொல்லுவாங்க என்று சொன்னால், the religion without science is blind. அறிவியல் இல்லாத மதம் என்பது குருடானதுன்னு சொல்லுவாங்க. ஒரு மதம் என்று சொல்றீங்க அப்படின்னு சொன்னா குருட்டுத்தனமா நம்ப வேண்டும் என்றால் அது மனித தன்மைக்கு அப்பாற்பட்டது. மனிதன் என்றால் ஒவ்வொரு விஷயத்தையும் ரீசனிங் பண்ணி பார்க்கணும். காரணங்கள், காரியங்கள், இது சரியா தப்பா, இது வந்து எனக்கு ஒத்து வருதா, இது எல்லாம் பார்த்து தான் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது மதம் என்பது குருடானது. எப்பொழுது அறிவுக்கும் அறிவியலுக்கும் அது மாற்றமாக இருந்தால் குருடு என்று இப்படி சொல்வார்கள். இதுல ஒரே ஒரு எக்ஸெப்ஷனல் விஷயம், அதுல விதிவிலக்கு என்னவென்றால் இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான். ஒட்டுமொத்த திருமறை QURAN ஐ நம்ம எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே அதிலே வரலாறுகள் இருந்தாலும் சரி, கொள்கைகளை பற்றி அல்லாஹ் வந்து அந்த மோனோதிசம், ஒரே கொள்கையை பல இடங்களிலே எல்லா பக்கத்திலேயும் அல்லாஹ் பறைசாற்றி இருந்தாலுமே கூட பல இடங்கள் அல்லாஹ் என்ன சொல்றான் என்றால் தர்க்க ரீதியான வாதங்கள், இன்னைக்கு வைக்கக்கூடிய வாதங்கள், இந்த மாதிரியான வாதங்களுக்கு கூட நமக்கு பலருக்கும் பதில் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பாங்க. ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வைக்கப்பட்ட வாதங்கள், அதுவும் திருமறை QURAN எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய பல வரலாறுகள் எடுத்து பார்த்தால், ஏன் இப்ராஹிம் நபி அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்கும்போது அவங்க எடுத்து வைத்த அந்த சத்தியத்தை சொல்லக்கூடிய நேரத்திலே, அப்ப அந்த மன்னன் பேசக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் திருமறை QURAN ல சொல்றானா இல்லையா, அந்த இப்ராஹிம் நபி இடத்துல அந்த மன்னன் என்ன சொன்னா, அன உஹி வ உமீத், நான் தான் உயிர் கொடுக்கக்கூடியவன், நான் தான் என்ன பண்றேன், உயிரை எடுக்கக்கூடியவன் என்று அந்த மன்னன் சொல்லுகின்றான். இப்படியே ஒரு மனுஷனை கொண்டு வந்து உயிரோட விட்டுட்டு நான் விட்டுட்டேன், அதே போல இன்னொரு மனுஷனை கொண்டு வந்து கொன்னுட்டு பாத்தியா நான் ஒருத்தனை உயிரை விட்டுட்டேன், அதனால நான் உயிர் கொடுக்குறவன், இவருத்தனை நான் கொன்னுட்டேன், அப்ப நான் உயிரையும் கொடுக்கிறேன் உயிரை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு நான் தான் கடவுள் அப்படின்ற மாதிரி வைக்கக்கூடிய நேரத்துல இது வந்து தான் கடவுள் என்று சொல்வதற்கு அந்த மன்னன் வைத்தான். அப்ப இப்ராஹிம் நபி அவர்கள் இதற்கு வைத்த வாதம் என்னது? இப்ராஹிம் நபி என்ன சொல்றாங்க, அப்படி என்றால் என்னுடைய இறைவன் சூரியன் என்ன பண்றான், கிழக்கிலே உதிக்க செய்கின்றான். நீ என்ன பண்ணு, கடவுள் சொல்றீங்களப்பா, நீ வந்து அதே சூரியனை என்ன பண்ணு, நீ வந்து மேற்குல இருந்து உதிக்க வை அப்படின்னு சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்றான், புகித்தலதி கஃபர், அந்த இறை மறுப்பான் அல்லாஹ்வை நிராகரித்தவன் வாயடித்து போனான், அப்படி ஷாக் ஆயிட்டான் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அவங்க ஒரு வாதத்தை வைக்கிறான்னா அதற்கு ஸ்ட்ராங்கான காரணங்களை வித்து, ஏன்னா இது அவனால செய்ய முடியாது. சும்மா ஒருத்தனை உயிரை கொடுத்தேன்னா என்ன, நீ அந்த உயிரை படைச்ச கிடையாது, நீ இப்ப விட்டுட்டு அவ்வளவுதான். கொல்றதுன்றது எல்லாராலையும் முடியும், அது ஒன்னால மட்டும் கிடையாது. ஏன் நம்மளால முடியாதா? ஒரு கரப்பாம்பூச்சி தேள்னு என்னால கொல்லலாம். இப்ப ஒரு முட்டாள்தனமான வாதத்தை வைக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் என்ன திருமறை QURAN ல நமக்கு என்ன கற்றுத்தர்றான், நீங்கள் இஸ்லாமியர்களாக இருந்தால் வெறும் குருட்டுத்தனமாக கண்மூடித்தனமாக நம்ம இந்த மார்க்கத்தில் இருக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் எந்த வசனமாக இருந்தாலும் இது எதுக்கு, இதுல அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான் என்ற அந்த ஆழ்ந்த சிந்தனையோடு நாம் இருக்கக்கூடிய நேரத்திலே தான் நாம மூமினாக இருக்க முடியும். இது அது கிருபி ஆயத்தில்லா. அல்லாஹ்வுடைய வசனங்கள் சொல்லக்கூடிய நேரத்துல மூமின்கள் எப்படி இருப்பாங்க, லம் யஹ்ரு அலைஹா சும்மா உம்யானா, அவர்கள் குருடர்களாகவோ செவிடர்களாகவோ இருக்க மாட்டாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், என்னுடைய வசனம் ஒருத்தன் சொல்றானா, அப்படி சொன்னாலுமே கூட அந்த வசனத்தை பாரு. அப்ப திருமறை QURAN ஐ பொறுத்தவரையும் மூன்று விதங்கள். ஒன்று ஓதுறது, திலாவத். அது அர்த்தம் தெரிஞ்சாலும் தெரியாமலும் ஓதலாம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அப்படி ஒண்ணு ஓதுறோம் அப்படின்னா அது தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் அந்த ஓதுறதுக்கு நன்மை இருக்கு, அல்லாஹ்வுடைய வார்த்தை. ரெண்டாவது என்னது, வாசிக்கிறது. நார்மலா நம்ம பல விஷயங்களை வாசிப்பது போல் வாசிக்கிறது, கிராத், வாசிக்கக்கூடிய விஷயங்கள். இப்படியாக QURAN அணுகிறது. மூன்றாவது விஷயம் வந்து என்னது, ததப்புர், என்ன அது சிந்திக்கிறது. அப்போ ஓதுறது, வாசிக்கிறது தமிழ் சாதாரண வாசிக்கக்கூடியது அர்த்தத்தோடு. அதோடு இல்லாமல் மூன்றாவதான விஷயம் என்னது, அதை ஆழ்ந்த உள்ளத்தோட நம்ம சிந்திக்கிறது. QURAN ல பல வசனங்கள், அஃபலாயத்த தப்பருல் QURAN, இந்த QURAN ஐ நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று அல்லாஹ் என்ன பண்றான், பல இடங்கள்ல கேட்கின்றான். அப்ப இந்த மாதிரியான வாத வாத ரீதியான விஷயங்களுக்கு நாம் பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். திருமறை QURAN ல இன்னைக்கு கூட கேக்குறாங்களா இல்லையா, பா நீ என்ன அல்லாஹ் கடவுள் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்னுடைய உடம்பு மரணத்துக்கு அப்புறம் அடக்கம் பண்ணிடுவீங்க, கொஞ்ச நாள்ல மண்ணோட மண்ணா மக்கி போனதுக்கு அப்புறம் உங்களுடைய இறைவன் எப்படி எழுப்புவான் என்று இப்படி சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ் இன்னைக்கு கூட இதுக்கு பதில் பல நாளும் சொல்ல முடியல. ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அல்லாஹ் என்ன சொல்றான், மனிதன் நமக்கு உதாரணம் சொல்கின்றான். அவன் மண்ணோட மண்ணா மக்கி போனதுக்கு அப்புறம் எப்படி உயிர்ப்பிப்பேன் அப்படின்னு கேட்கிறான். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான், அவன் தனது படைப்பை மறந்து விட்டான். அவனை எப்படி நம்ம உருவாக்கணும், ஒரு அற்ப துளி, அந்த அற்ப துளியிலே பல கோடிக்கணக்கான அந்த உயிரணுக்கள், அந்த கோடியில ஒண்ணுதான் நீ. அப்ப அற்பத்திலும் அற்பமான இருக்கக்கூடிய உன்னைய அந்த கருவிலே குழந்தையாகி இருந்து வளர்ந்து இவ்வளவு பெரிய ஆளா இருக்கிற அப்படின்னு சொன்னா உன்னுடைய முந்தைய நிலை எப்படி இருந்தது? இருபது வயசுன்னு சொல்ற, என்னைய பார்த்து நீ எப்படி எனக்கு உயிர் கொடுப்பேன்னு நீ கேட்கிறியே, இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீ எங்க இருந்த, எப்படி இருந்த? ஒரு அற்ப துளியாகி இருந்த உன்னை நான் ஆக்கி இருக்கிறேனா? உன்னை நான் திருப்பி படைக்க முடியாதா? முதல் முறை நான் எப்படி படைத்தேனோ, முதல் முறை படைத்த எனக்கு ஒண்ணும் இல்லாம இருந்த உன்னைய வந்து படைத்த எனக்கு மீண்டும் என்னால படைக்க முடியாதா அப்படின்னு அல்லாஹ் என்ன பண்றான், அந்த கேள்வியை கேட்கிறான். அது மட்டும் கிடையாது, அந்த வசனத்துக்கு அப்புறம் சூரத்துல் யாசின்ல தான். அப்ப சூரத்துல் யாசினை மௌத்தா போனவங்களுக்குன்னு ஆக்கிட்டாங்களா இல்லையா? மௌத்தா போனா யாசின் ஓதுறது. ஆனா அந்த யாசின்லே அது திருமறை QURAN உடைய இதயம் என்று சொன்னால் அவ்வளோ வாதங்கள். திரு யா சூரத்துல் யாசின்ல என்ன, அதுவே அல்லாஹ் என்ன சொல்றான், இது துந்திர மண்கான ஹையா, இது உயிரோடு உள்ளவங்களுக்கு எச்சரிக்கை செய்யறதுக்கா அப்படின்ட்டு அந்த யாசின்ல சொல்றதே என்னது, மௌத்தா போனவங்களுக்குன்னா யாசின்னு. அது அரபு நாட்டுல சொல்லுவாங்களா, இந்தியாக்காரவங்களுக்குன்னு அருளப்பட்ட ஒரே ஒரு சூறா தான் உங்களுக்கு என்னடான்னா யாசின்னு, யார் எடுத்துக்கிட்டாலும் யாசின் யாசின் அப்படின்ற மாதிரி அரபுக்காரங்களே வந்து என்னது அவங்க கேலி செய்யக்கூடிய அளவிற்கு இப்படி இது மாதிரியான சில சூழ்நிலைகள். ஆனா அல்லாஹ் அதுல என்ன சொல்றான், அந்த யாசின்ல தான் இந்த வசனங்களை சொல்லிட்டு வர்றான். அடுத்து கேட்கறான், வானங்கள் மற்றும் பூமியை படைத்து எனக்கு உன்னை படைக்கிறது என்ன அவ்வளவு கஷ்டமா அப்படின்ட்டு அல்லாஹ் என்ன பண்றான், ஒரு கேள்விக்கு கேள்வியே அல்லாஹ் பதில் ஆக்குறான். உன்னை முதல்ல படைச்சேனே, என்னால என்னால படைக்க முடியாதா அப்படின்ட்டு இப்படியாக பலவிதமான கேள்விகளுக்கு நாம் அதை சிந்தித்து ஆராய்ந்து பார்க்கக்கூடிய நேரத்திலே இதுதான் இந்த இஸ்லாமிய மார்க்கம் மற்ற எல்லா மதங்களையும் விட கொள்கைகளை விட மேலோங்கி இருக்கிறது காரணம். அன்றைய காலகட்டத்திலே ஒரு ஐம்பது ஆண்டுகள் நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கல்வி அறிவு இல்லாத காலகட்டத்துல மக்கள் எதையெல்லாம் கேட்டார்களோ, எதையெல்லாம் வந்து அவங்க கேள்விப்பட்டதையெல்லாம் மா மார்க்கம் என்று நம்பிக்கொண்டிருந்தார்கள். அப்படி இருந்த காலம். ஆனா இன்னைக்குள்ள காலகட்டம் என்னது? Full and full education. சர்வ சாதாரணமா இன்னைக்கு செல்போன்லயே நம்ம எல்லா விஷயங்களையும் கேட்கின்ற கேள்விகளுக்கெல்லாம் அள்ளி கொட்டக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அந்த உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்துல இன்னைக்கும் போயிட்டு இப்ப அந்த மாதிரியான அறிவு கெட்டத்தனமான பல விஷயங்களை பேசினால் அது என்ன பண்ணாது, எடுபடாது. இப்ப திருமறை QURAN ல அல்ல இந்த மாதிரியான விஷயங்களை குறிப்பிடுகின்றார். அதே போல நம்ம எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் திருமறை QURAN ல இப்ராஹிம் நபியுடைய விஷயத்தை சொல்லக்கூடிய நேரத்திலே கானு ஹூதா நசாரா தஹ்தஹு, யூதர்களும் கிறிஸ்தவர்களும் என்ன பண்றாங்க, சொல்றாங்க. என்னது, யூதர்கள் என்ன சொல்றாங்க, இப்ராஹிம் நபி இருக்கிறார்ல அவர் ஒரு யூதன் அப்படின்னு யூதர்கள் சொன்னார்கள். அப்ப கிறிஸ்தவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இல்ல இல்ல அவர் எங்க ஆளு, அவர் ஏசப்பா கட்சி கிறிஸ்தவர் அப்படின்ட்டு இப்படி கிறிஸ்தவர்களும் யூதர்களும் இப்ராஹிம் நபி வந்து யூதர், இப்ராஹிம் நபி கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி எல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள். அப்படி சொல்லக்கூடிய நேரத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், குல் பல் மில்லத்தை இப்ராஹிம ஹனீஃபா ஒமா கானு முஷ்ரிகீன். அவர் யூதரும் கிடையாது, அவர் வந்து என்ன கிறிஸ்தவனும் கிடையாது, அவர் நேர்வழியிலே களப்பற்ற தூய்மையான அந்த சத்திய மார்க்கமான அல்லாஹ்வுடைய மார்க்கம் ஹனீஃபியத்திலே இருந்தார், அவர் இணை கற்பிக்கக்கூடியவராக இல்லை என்று அல்லாஹ் இப்படி சொல்லிட்டான். இது ஒரு பதில். அடுத்து அறிவுபூர்வமா என்ன வைக்கிறான் அப்படின்னு சொன்னா, ஏன்பா இப்ராஹிம் நபி உங்க ஆளுன்னு சொல்லி ரெண்டு பேரும் சொல்லிக்கிறீங்களே, இப்ராஹிம் நபி வந்து இஞ்சியிலும் தௌராத்தும் வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டாரு, சிந்திக்க மாட்டீங்களா அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான், யூதம் கிறிஸ்தவம் எப்ப வந்தது? இப்ராஹிம் நபியோட பேரன் யாரு? யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய இன்னொரு பேரன் அது இஸ்ராயல். அவருடைய சந்ததி தான் பனி இஸ்ராயல். அவர்கள் தான் யூதர்கள் கிறிஸ்தவர்கள் இப்படியாக காலப்போக்கிலே வர்றாங்க. அப்ப இப்ராஹிம் நபிக்கு பின்னாடி வந்த பேரன் வழியா வந்துட்டு இப்ராஹிம் நபி ஏன் ஆளு ஆளு சொல்றியே, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டியா, அறிவு இல்லையா? ஏன் உனக்கு அப்புறம் வந்திருந்தா நீ சொல்லலாம், உனக்கு முன்னாடியே இப்ராஹிம் நபி இருக்கிறாங்களே அது நீ யோசிக்க மாட்டே என்று அறிவுபூர்வமாக அல்ல என்ன பண்றான், இந்த வாதத்தை உடைக்கணும். அப்ப ஏதாவது ஒரு விஷயங்கள் இஸ்லாத்துக்கு எதிராக வரக்கூடிய நேரத்துல நாம பலரும் வந்து கோவப்பட்டு திட்டுறது எமோஷனல் ரீதியாக இல்லாமல் இந்த மார்க்கத்தை நமக்கு தெளிவாக என்ன பண்ணுது, நமக்கு தெளிவு வழிகாட்டக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கின்றது. அப்ப இது வந்து திருமறை QURAN ல எல்லா நபிமாருடைய வாழ்க்கையிலையும் பார்க்கலாம். இப்ராஹிம் நபி அவங்க வாழ்க்கை மட்டும் கிடையாது. ஏன் நம்ம வந்துட்டு மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்துல சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. அதெல்லாம் எடுத்து படிக்கக்கூடிய நேரத்துல அவங்க போய் ஃபிரௌனிடத்துல பிரச்சாரம் பண்றாங்க. அப்படி பண்ணக்கூடிய நேரத்துல அவன் முக்கியமான விஷயமா என்ன வைக்கிறான், நாமளாக இருந்தாலும் பிரச்சாரம் செய்யக்கூடிய நேரத்துல உன்னை பத்தி தெரியாதா, ஆ நீ அப்படிலாம் இருந்த இப்படிலாம் இருந்த என்று நம்முடைய பூர்வீகத்தை எல்லாம் தோண்டி எடுத்து நீ எல்லாம் என்ன பேச யோக்கியம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லக்கூடிய நேரத்துல ஆமா இது மாதிரி இருக்கும் பொழுது அப்ப இப்ப அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு கொலை செய்து விட்டு தப்பி ஓடுறாங்க. அல்லாஹ்வுடைய கட்டளையால் திருப்பி ஊருக்கு வர்றாங்க.
அவனிடத்திலே போய் அர்சில்மானா பனி இஸ்ராயல் வலாத்து அத்திபுகும், அல்லாஹ்வை நீ வணங்கு, நீ அல்லாஹ் கிடையாது, அல்லாஹ் ஒருவனை தான் வணங்கணும், இது ஒரு தாவா. ரெண்டாவது சமுதாய பிரச்சாரம் என்னது, நீ பனி இஸ்ராயல் மக்கள் அடிமையாக்கி இருக்கிற அவங்கள நீ விடுதலை பண்ணு, கொடுமைப்படுத்தாதன்னு ரெண்டு விஷயத்தை வைக்கணும். ஆனா வைக்கக்கூடிய அவங்களை பொறுத்தவரையும் படைபலன் கிடையாது. அதே போல சாதாரண ஒரு மனித அடிமை தாயின் மகன் அடிமையா இருந்தா எப்படி நடத்துவாங்க, அது ஒரு பயம். மூணாவது ஒரு கவலை என்னவென்று சொன்னால், அவங்களுக்கு இருந்த முக்கியமான பிரச்சனை என்னது, இப்ராஹிம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஏற்கனவே நம்ம ஒரு கொலை செஞ்சுட்டு போயிட்டோம், அப்ப நம்மளை எவ்வளோ எந்த மாதிரி எல்லாம் நம்மளை வந்து பார்ப்பான், அதை குத்தி காட்டுவானே அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அதே போல சொல்றான், உங்களை பத்தி தெரியாதா, நீ என்ன மாதிரி வேலை செஞ்சான்னு தெரியாதா அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்துல அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அறியாமை காலத்துல நான் இருந்த பொழுது நான் செய்து விட்டேன், அதை என்னை வந்து குத்தி காட்டுவியா அப்படின்ட்டு அதை சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தை என்ன அவன் சொல்றான் அப்படின்னா, மா பாலு குருணில் ஊழா, சரிப்பா நாங்கெல்லாம் வந்து அல்லாஹ் வணங்கல, எங்களுக்கெல்லாம் நரகம் சொல்றியே, எங்களுடைய மூதாதையர்களுடைய நிலைமை என்னன்னு அவன் கேட்கிறான். அப்ப மூசா நபி என்ன சொல்லணும், மூதாதையரா அவங்க எல்லாம் இஸ்லாத்தை ஏத்துக்கல, அப்ப நரகம் அப்படின்னு சொல்லியிருந்தா என்ன ஆயிருக்கும், ஏண்டா எங்க அப்பாவை பார்த்தா நீ நரகம்னு சொல்ற, எங்க அம்மாவை பார்த்தா நரகம்னு சொல்றேன்னு அத்தனை பேர் என்ன பண்ணிருப்பாங்க, அங்கே அடிச்சிருப்பாங்க. இதான் நடந்திருக்கும். ஆனால் கேள்விக்கு பதிலும் சொல்லணும், அந்த பதில் அறிவுபூர்வமாக இருக்கணும். அப்ப வந்து என்ன சொல்றாங்க, இல்முஹா இந்த ரப்பி ஃபில் கிதாப், அது பற்றியான ஞானம் என்னுடைய இறைவனத்திலே இருக்கின்றது. என்னுடைய இறைவன் எதையும் மறக்கவும் மாட்டான், யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான். அப்ப கேள்விக்கு பதிலும் ஆகி விட்டது, அவனுக்கு வந்து அது சரியான ஒரு பதிலடி. அப்ப இப்படியாக பல நேரங்களிலே நமக்கு வைக்கக்கூடிய பல விஷயங்களையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு வெறும் குருட்டுத்தனமாக இல்லாமல், ஏன் இதை நம்ம இன்னைக்கு குறிப்பிடக்கூடிய காரணம் என்னவென்றால், பலரும் செல்போன் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்துல ஏதாவது ஒரு செய்தி வருது அப்படின்னா அந்த செய்தியை நம்பிக்கொண்டு அதன் அடிப்படையிலே அமல்கள் செய்வதோ அல்லது அதை நம்பிக்கொண்டு தனது கொள்கையை மாற்றிக்கொள்ளக்கூடிய பல மக்கள்கள் இருக்கின்றார்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான், திருமறை QURAN ல நமக்கு குறிப்பிடக்கூடிய நேரத்துல பல வசனங்கள் அல்லாஹ் என்ன சொல்றான், அஃபலாய்த்த தபருனல் QURAN, இந்த QURAN நீங்க சிந்திக்க மாட்டீங்களா, வலவு காணும் இந்திய கயிறு இல்ல, இது அல்லாஹ் அல்லாத மற்றவங்கள்ட்ட இருந்து வந்திருந்தா இதுல ஏராளமான இஹ்திலாஃபுன் கசீரா, ஏராளமான முரண்பாடுகள் நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நல்லா சொல்றான். இப்போ QURAN நம்ம எடுத்து பார்க்கிறோம், படிச்சு பாரு, சிந்திச்சு பாரு, இதுல ஏதாவது முரண்பாடுகள் இருக்கின்றதா என்று அல்லாஹ் சிந்திக்க சொல்றான். அப்படின்னா ஒரு செய்தி, எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் இன்னைக்கு சமூக ஊடகங்கள் வலைதளங்கள்லாம் வந்து சர்வசாதாரணமா பல விஷயங்கள் அதுல இருக்கின்றது. அப்ப அதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்றோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒன்று. அது நம்மளை நல்ல வழியிலேயே செலுத்தும், அதே நேரத்துல என்ன அது தீமையான வழிகளுக்கும் வெளியேற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கின்றதுனால இதை நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் அப்படின்னு பார்த்தால், நாங்கெல்லாம் பிறப்பால் முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய நம்மிடத்திலே எந்த அளவுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. ஆனால் மேற்கத்திய நாட்டை எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் அவர்கள் கிறிஸ்தவ உலகம், அதே போல வெஸ்டர்ன் கல்ச்சர் என்று சீர்கெட்ட கலாச்சாரத்தை கொண்டிருக்கக்கூடிய மேற்கத்திய நாடிலே கூட்டம் கூட்டமா இஸ்லாத்துக்கு வர்றாங்க அப்படின்னு சொன்னால் ரேஷனல் திங்கிங், அந்த ஐடியாலஜி ஒவ்வொன்றையுமே அறிவுபூர்வமாக யோசிக்கிறோம் அப்படின்றத எப்படி பண்றாங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு சொல்லலாம். திருமறை QURAN ல என்ன சொல்றான் அல்லாஹ்? கல்லா லா இல்லம் என்தஹி ல நஸ்வம் பி நாசியா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களை பற்றி சொல்லக்கூடிய நேரத்திலே, அவர்கள் தொழக்கூடிய நேரத்தில் காபாவிலே அவங்க மேல என்னது ஒட்டகத்துடைய மலக்குடல் போடப்படுது. அப்ப அந்த நேரத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், அந்த தொழக்கூடிய அடியான நீங்க தடுக்கிறீங்களா என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் வந்து அந்த வசனத்துல நீங்கள் விலகிக் கொள்ளவில்லை என்று சொன்னால் ல நஸ்வோம் பின் நாசியா, அவனுடைய முன்னேற்றியை பிடிப்போம். இந்த முன்னேற்றியை பிடிக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் வார்த்தை என்ன சொல்றான், சாதாரண வெறுமை சொல்லவில்லை, நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியா, அது குற்றம் புரியக்கூடிய பொய் சொல்லக்கூடியவனுடைய முன்னேற்றி ரோமம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த வசனத்தை நம்ம படிச்சிருப்போம், பயான்லயும் கேட்டிருப்போம். அப்படி இந்த வசனத்துல என்ன அல்லாஹ் சொல்றான் என்பதை மேற்கத்திய நாட்டிலே சவுத் ஆப்பிரிக்காவை சேர்ந்த டேனியல் மெக்பிரைன் அப்படின்ற ஒரு மருத்துவர் மருத்துவர் ஆராய்ச்சியாளர், அவருக்கு QURAN கிடைக்கிது. அவர் என்ன பண்றாரு, ஒரு கத்தோலிக்க குடும்பத்திலே பிறக்கின்றார், கிறிஸ்தவராக, நல்லா ஒரு ஆன்மீகத்திலே ஊறி போன ஒரு குடும்பம், நல்லா வந்து வணங்கக்கூடிய அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல அவர் QURAN ஐ படித்துக் கொண்டே இருக்கிறாரு. பல வசனங்கள் அவருக்கு ரொம்ப பிரமிப்பூட்டுது. இந்த இடத்துல வரும்போது அப்படி ஸ்ட்ரக் ஆகுறாரு, கிறிஸ்டினா தான் இருக்கிறாரு. எந்த வசனம், நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியான் வரக்கூடிய நேரத்துல அல்லாஹ் என்ன சொல்றான், இது பொய் சொல்லக்கூடிய இந்த முன்னேற்றின்றது என்னது, குற்றம் புரிந்ததுன்னு அல்லாஹ் சொல்றானே என்று ஆய்வு பண்ணக்கூடிய நேரத்துல மனிதனுடைய மூளையிலே பொய் சொல்லக்கூடிய அந்த விஷயம் இருக்கின்றதுல, அது வந்து இந்த இடத்துல இது பேர் என்ன, ஃபோர்லாக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடம், இந்த இடத்துல தான் ஒரு மனிதன் குற்றவாளி, பொய் சொல்லக்கூடியவன், நல்லவன் தீவன் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய ஒரு பகுதி இந்த இந்த இடம் தான். இது பேர் என்னது, ஃபோர் லாக் அப்படின்னு சொல்லுவாங்க, இது ஃபோர் ஹெட்னு சொல்லுவாங்க. இந்த இடத்தை தவிர மற்ற இடத்துல பல வேலைகள் இருந்தாலும் அந்த உண்மை பொய்யை கண்டறிக்கக்கூடிய அந்த லை டிடெக்டிவ் எல்லாம் வந்து இங்கதான் வைப்பாங்க. இந்த இடத்துல தான் என்ன பண்ணுவோம், அது இருக்குது அப்படின்றத எப்ப பண்ண முடியும், ரசூல்லா காலத்துல அறிவியல் சான்றுகள் கிடையாது. இன்னைக்கு ஆராய்ச்சியில என்ன பண்றாங்க, இந்த இடம்ன்றதை கரெக்டா சொல்லும் பொழுது எழுத படிக்க தெரியாத ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஒரு விஷயத்தை எப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் அப்துல் ரஹ்மானாக மாறி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு சிறிது காலத்திலே தனது குடும்பத்தாருக்கும் இஸ்லாத்தினுடைய சிறப்புகளை சொல்லி, அப்ப ஒரு கிறிஸ்தவர், ஆனா அவங்களுடைய உள்ளத்துல அல்ல ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்துற அப்படின்னு சொன்னால் எது ஏற்பட்டது? நம்முடைய செயல்பாடுகளா, நம்மளுடைய தாவாவா, அல்லது நம்மளுடைய வேற ஏதாவது நம்மளை பார்த்து ஒரு அணுகுமுறையான்னு பார்த்தா அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் முக்கியமாக QURAN அல்லாஹ்வுடைய இந்த வேதம் என்பது இது சிந்திக்க தூண்டுகின்றது அப்படின்றதுக்கு இது மாதிரியான காரியங்கள் இருக்கும் பொழுது நாமும் அல்லாஹ் நம்ம வந்து என்ன ஒவ்வொரு வசனங்களையும் நம்ம படித்து பார்த்து இது அல்லாஹ் நமக்கு என்ன சொல்றான் அப்படின்ற விஷயத்தை நம்ம அறியக்கூடியவர்கள் தான் நம்ம என்ன பண்ண முடியும், அந்த மறுமையிலே தப்பிக்க முடியும். இல்லை என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு நஷ்டவாளிகளாக கை கை செய்தப்பட்டவர்களாக இருப்பாங்க. அந்த நரகத்திலே கிடக்கக்கூடியவங்க அல்லாஹ் கேட்பான்ல, அப்ப என்ன சொல்லுவாங்க, லவ் குன்னா நஸ்மௌ அவு குன்னா நாக்கியு மா குன்னா ஃபி அசாபி சயிர். நாங்க என்ன அது கேட்டிருந்தால், கேட்ட விஷயத்தை சிந்தித்திருந்தால் இந்த சுட்டரிக்கக்கூடிய அந்த சையர் என்ற நரகத்திலே நாங்கள் கிடந்திருக்க மாட்டோமே என்று யாரு சொல்லுவாங்களா? அந்த நரகத்துல இருக்கிறவங்க. அப்ப காது கொடுத்து கேட்கறதுன்னு ஒரு பக்கம் ஹியரிங், அடுத்து முக்கியமான லிசன். ஒவ்வொன்றையும் அந்த சிந்திக்காதனால தான் மத்தபடி அல்லாஹ் ஒண்ணும் சொல்ல, நீ வந்து கேட்ட விஷயத்தை அதை பத்தி சிந்திச்சு பார்க்கல, அப்படி சிந்திக்காததுனால் இந்த நரகத்துல இருக்கிறோம் என்று அந்த நரகவாசிகள் புலம்புவார்கள் என்று சொன்னால் அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்ற வேண்டும். இந்த இஸ்லாமிய மார்க்கம் அது சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அறிவுபூர்வமான விஷயம் என்பதை நாம தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட பல விஷயங்களை எப்படியெல்லாம் அணுகி இருக்கிறாங்க. ஒருத்தவர் வந்து என்ன அது ஒட்டகத்துக்கு ஃபுல்லா தொற்று நோய் இருக்கு, நம்மளாம் கேள்விப்பட்ட செய்தி தான். அப்ப அவர் என்ன சொல்றாரு, ஒரு ஒட்டகத்தை காமிச்சு இந்த ஒட்டகத்து இருக்குல்ல, இந்த ஒட்டகம் மூலமாகத்தான் இந்த சிரங்கு நோய் வந்து மத்த எல்லா ஒட்டகத்துக்கும் வந்துருச்சு அப்படின்னு சொல்றார். நோய் என்பது அல்லாஹ் கொடுக்கறதுதான். அப்ப ரசூல்லா என்ன கேட்டாங்க, அப்படியா, அப்ப தொற்று நோய் எல்லாம் பரவிருச்சுன்னு சொல்றீங்களா? ஆமா அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப முத ஒட்டகம் மூத்து வந்துச்சுல்ல, அதுக்கு யாரு கொடுத்தா? அந்த சொரங் அந்த சிரங்கு நோய் வந்துச்சுல்ல அப்ப ஒட்டகத்துக்கு ஃபர்ஸ்ட் அதுக்கு எப்படி வந்துச்சு, யாரு கொடுத்தா அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ். அந்த அல்லாஹ் தான் எல்லாத்துக்கும் கொடுத்தான்னு சொல்லிட்டு போ. அப்ப நாம தொற்று நோயில வந்து பிரிவென்ஷனா இருக்கணும், சுத்தமா இருக்கணும், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க வைத்த வாதம் என்னது, எங்க இருந்து வரல, ஒரு ஒட்டகத்துக்கு ஒரு தடவை வந்திருக்குன்னா அது அல்லாஹ் தானே கொடுத்தா, அந்த அல்லாஹ் தான் எல்லாத்துக்கும் கொடுத்தான்னு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும் பொழுது நம்முடைய ஈமான் தெளிவாக இருக்கும். அப்ப இது மாதிரியான விஷயங்கள், அப்ப இந்த இஸ்லாமிய மார்க்கம் தான் நாங்க வந்து இது பண்ணுவோம் அது பண்ணுவோன்ற மாதிரி ஏமாத்தாமல் எல்லாத்துக்குமே அது வந்து நம்ம அணுகக்கூடிய முறைகள் ஒவ்வொன்றும் நம்ம அல்லாஹ்வை அஞ்சுறது, வணக்க வழிபாடுகள், தொழுகை எது எடுத்துக்கொண்டாலும் அதுல வந்துட்டு ஒவ்வொன்றும் சிந்திக்கத்தக்கக்கூடிய விதத்துல அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கான். இந்த மார்க்கத்தை பெற்றிருக்கக்கூடிய நாம ஒரு பகுத்தறிவுன்னு சொல்றோம்ல, ஒரு சிறந்த பகுத்தறிவு உள்ளவர்களாக எல்லா விஷயத்திலையும் நாம சிறந்தவர்களாக நாம் இருப்பதற்கு இந்த மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகின்றது. அந்த அடிப்படையில் ஒவ்வொருவரும் மார்க்கத்தை நாம் அணுகி நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக என்று சொல்லி இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.